This is my sweet lifestyle. நீங்கள் ஹெல்த்தியாகவும் அதேமாரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து இந்த ரெசிபிஸ் எல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் சாலட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் வந்து வெ வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் தினமுமே சேர்த்துக்கலாம் அந்த வெள்ளரிக்காய். குளிர்ச்சி, அதேமாரி உடம்ப ஹீட்லேருந்து தவிர்க்கும். வெயில் காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் இருக்கும். வெள்ளரிக்காய் ஜூஸு, வெள்ளரிக்காயிலே வந்து இதுமாரி சாலட்டு இதுமாரிலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. நான் வந்து வெள்ளரிக்காய் வந்து ஒரு ஆஃப் பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டேன். கேரட் வந்து கண்ணுக்கு அவ்வளோது நல்லது, கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதை வந்து துருவி போட்டுக்கிட்டேன். ஏன்னா கேரட் வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், துருவி போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன். அதேமாதிரி ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு வேர்க்கடலை வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து நூறு வந்து வேர்க்கடலை சாப்பிட்லாம் வெயிட் லாஸில் இருக்கும் போது. கொஞ்சோண்டு உப்பு, பெப்பர் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு இதேமாரி வந்து ஒரு கப்பில் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், பசிங்கிறதே இருக்காது. இதோட கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்து குடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெசிபி சிகப்பரிசியில் வந்து கொஞ்சம் உப்புமா மாரி செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை தேங்காய் போட்டு ச சேர்ந்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லது. இந்த வெயிட் லாஸ் இருக்கும்போது ஒயிட் ரைஸ் நம்ம வந்து அந்த அளவுக்கு தவிர்த்துக்கணும். அந்த தவிர்த்தா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ் அதிகமாக ஆகும். அதனால் இதுமாரி சிகப்பரிசியில் வந்து ஃபுட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாதம் மாரி வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, நார்மலாக வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து இதமாரி உத் உதுத்து விட்டு உப்புமா செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை போட்டு கொஞ்சம் சாப்பிட்லாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் சிகப்பரிசியை வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். உப்பு போட்டு நல்லா ட்ரை ஆகி, அதாவது நல்லா அதுமாரி ஊறி வந்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு நல்லா கலரிக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு வேணால் சேர்த்துக்கிறோன்னா சேர்த்துங்க. சேர்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அவங்களுக்கு பசிங்கிறதே இருக்காது. நல்ல ஹெல்த்தியான ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முட்டை வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு எல்லோ மட்டும் சேர்த்துங்க, ஒயிட்டு வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நாலு ஒயிட்டு கூட சேர்த்துக்கலாம், அவ்வளோ இது உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கடலை தான். அந்த உங்கள்கிட்ட வெள்ளை கடலை இருந்தாலும் ஓகே, கருப்பு கொண்ட கடலை இருந்தாலும் ஓகே தான். இந்த கடலையை வந்து நல்லா ஒரு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இதுமாரி குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. இது வந்து இந்த கடலையில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸு கூட. நீங்கள் வந்து தினமுமே சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டை கடலையில் இன்னமும் நல்ல நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வெறும் கடலை எடுத்து நீங்கள் தாளிக்கெல்லாம் வேணாம், சும்மாவே சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதோட சேர்த்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். இது வந்து இதுவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸில் வந்து சூப்பு மாரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். அதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் தாராளமாக விட்டுங்க. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு வந்து இதுமாரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இது காரம் இல்லைங்கிறனால நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு வெங்காயம், அப்புறம் தக்காளி ஒன்று சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பீன்ஸும் கேரட்டும் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா இதுமாரி வதங்கி ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு தண்ணி தேவையான அளவு விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சா மட்டும்தான் வந்து அந்த காய்கறி எல்லாம் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஓட்ஸ் எடுத்து ஒரு நாலு ஸ்பூனு சேர்த்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம், இருந்தாலுமே வந்து வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால வந்து இதுமாரி நான் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இதுமாரி பவுட்ரு பண்ணி நம்ம கர அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த இதில் வந்து சூப்பில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த பவுட்ரை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டால் மட்டும்தான் கட்டிப்படாமல் இருக்கும். இதுமாரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பு ரெடி ஆகிடும். இதில் வந்து எந்த ஒரு காரம் எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா நம்ம மிளகு அதிகமாக சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் காரத்தூள் சேர்க்குறத விட மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதில் மாற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை மேலே வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், பசிங்கிறதே இருக்காது. ஓட்ஸில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. வெயிட் லாஸில் இருக்கும்போது நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா கூட இந்த ரெசிபிஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபிஸோடு வந்து ஒர்க் அவுட்டு, அதேமாரி வாட்ரு அதிகமாக குடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து சீக்கிரமாக ஆகும். நெக்ஸ்ட்டு ரெசிபி வந்து நல்லா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக ஆயில் சேர்த்துக்காதீங்க.
கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரே ஒரு பட்டை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதேமாரி கொஞ்சோண்டு வெங்காயம், ரொம்ப வெங்காயம் போடணுன்னு அவசியம் இல்லை. வெங்காயம் இந்தமாரி போட்டதுக்கப்புறம் நம்ம வேக அதாவது ஊற வச்சு வச்சுருக்க அந்த சிகப்பு அவலை போட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோங்கிறனால இதேமாரி வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் கடலைப்பருப்பு சேர்க்கல. லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. நீங்கள் வந்து தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிகப்பரிசியில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்கோ அதேமாரி இந்த சிகப்பு அவல்லையும் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து தினமுமே வந்து இந்த சிகப்பரிசி அவல் எடுத்துக்கலாம். இதேமாரி போட்டு ஒரு கா மார்னிங் போல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதேமாரி மா ஈவினிங்கும் அது வந்து சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கடலை தான். நம்ம ஆல்ரெடி வந்து ஊற வச்சு வேக வச்சுருக்க கடலையில் உப்பு அதிகமாக போட்டிருப்போம். அதனால் வந்து உப்பு போட தேவையில்ல. அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து வெங்காயம், நீங்கள் கேரட்டு தாராளமாக இதில் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டா ரொம்ப சேர்க்கலை. அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், மிளகுத்தூளும் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபில் நல்லா கலரி விட்டுக்கிட்டு நீங்கள் காலைல ஒரு கப்பு அப்படின்னா ஈவினிங் ஒரு கப்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பசிங்கிறது இருக்கவே இருக்காது. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிச்சுக்கணும். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me.